Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்ஃபெக்டான Sakkaraipongal recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த அளவில் நீங்கள் Sakkaraipongal செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பர்ஃபெக்டான அளவுகளோட இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி Sakkaraipongal பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அதுக்கான அளவுகளோட. முதல்ல பச்சை அரிசி ஒரு நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து இரநூறு கிராம் இருக்குது. இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஒரு இரநூறு கிராம் மட்டும் பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நம்ம அப்படியே பொங்கலுக்கு சேர்த்தாம இது போல் நல்லா வறுத்துட்டு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு Pongal வந்து கமகமன்னு வாசமாக இருக்கும். கூடவே வந்து நமக்கு Pongal செய்யும்போது அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். எப்போவுமே நம்ம சக்கரை பொங்கலுக்கும் சரி வெண்பொங்கலுக்கும் சரி இது போல் நல்லா வறுத்துட்டு தான் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிருங்க. இது நல்லா ஆறினதுக்கப்புறம் நம்ம ஒரு மூணு நாலு தடவை கழுவிக்கலாம். இப்போது நல்லா கழுவி எடுத்ததுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம அதே பாத்திரத்தில் நம்ம கழுவி வச்ச பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா பருப்பையும் நம்ம சேர்த்துனதுக்கு அப்புறமா பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் பருப்பை வந்து இது போல் பாத்திரத்தில் சேர்த்தாம குக்கர்லேயும் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா நமக்கு பருப்பு வந்து நல்லா கொல கொலன்னு வெந்து வந்துடும். நமக்கு எப்பயுமே பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா குழண்டு வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு வந்து Pongal டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி வேகாத மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு பருப்போட ஃப்ளேவர் வந்து Pongal அவ்வளோவா இறங்காது, டேஸ்ட்டும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் பருப்பு வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரிசிக்கு மூணு மடங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கும் கூட கூட சேர்த்துவே ஊற்றிக்கலாங்க. அதாவது Pongal வந்து நமக்கு வந்து நல்லா குழண்டு இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நாலு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன்ல, அதுக்கு ஒன்று ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து அப்பப்போ கிளறி கிளறி கொடுத்துட்டு இது போல் வேக வச்சு வச்சுக்கலாம். அப்பப்போ கிண்டி விடுங்க. ஏன்னா நமக்கு வந்து பருப்பு வந்து இருக்கிறதுனால Pongal வந்து பொங்கி பொங்கி வரும். அதனால் மூடி போடும்போது மூடியை வந்து ஃபுல்லாக மூடாமல் கொஞ்சம் ஓப்பன்லேயே வச்சுட்டு வேக வைங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்படியே மூடி வச்சு நம்ம வெயிட் போட்டு செஞ்சுக்கலாம். பாத்திரத்தில் செய்கிறதுனால அப்பப்போ திறந்து விட்டு கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ Pongal வந்து நல்லா குழண்டு வந்து வெந்து வந்துருச்சு அரிசி. அதுக்கப்புறமா நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போது நாலு டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம்ல, அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம். மொத்தம் ஒரு கிலோ. இதுக்கு வந்து நம்ம ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கலாம். இப்போது கூடவே நம்ம ஒரு ரெண்டு சிட்டிகை தூளுப்பு சேர்த்துட்டு ஒரு முழு தேங்காயை இது போல் சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு Pongal சா சாப்பிடும்போது அப்பப்போ தேங்காய் நறுக்கு நறுக்குன்னு கடிக்கும்போது நமக்கு வந்து Pongal திகட்டாமல் இருக்கும். இந்த அளவு நீங்கள் சேர்த்தும் போது சாதாரணமாக Pongal திகட்டவே திகட்டாது. நமக்கு வந்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். இப்போது இது எல்லாமே சேர்த்தனதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம கடைசியாக ஏலக்காயை நுணுக்கி வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சர்க்கரையோட நுணுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு ஃப்ளேவர் எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கேற்ற அப்படி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே கம்மியாகவே வைங்க. மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு பா Pongal வந்து கெட்டியாக ஆக அடியில் பாத்திரம் வந்து பிடிக்கும். அதனால் இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது மில்லி அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்குறோம். இது கூட ஒரு ஐம்பது மில்லி மட்டும் ஆயில் விட்டுக்கலாம். ஏன்னா முழுசாக நம்ம நெய் மட்டுமே சேர்த்தும்போது சாப்பிட்றதுக்கு திகட்டும். அதனால் பாதி நெய் பாதி எண்ணெய் அது மாதிரி நான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எந்த அளவுகளில் எதை சேர்த்தணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் நெய்யை மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். இப்போ உடச்ச முந்திரி கூடவே உலர் திராட்சை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு முந்திரி பொன்னிறமாக வரணும். திராட்சை வந்து நமக்கு நல்லா பபுள் பபுளாக உப்பி வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்ச பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட ஸ்வீட் பொங்கலில் நம்ம எல்லா ப்ராசஸும் முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் அடுப்பில் வச்சுட்டு நம்ம சேர்த்த நெய், எண்ணெய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் இணக்கமாக இருக்குது இல்லை. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பில் சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் டைட்டாகிற வரைக்கும் வச்சுருந்தோம்னா நமக்கு Pongal வந்து சூப்பராக செட் ஆகி வந்துடும். பர்ஃபெக்டான Sakkaraipongal ரொம்பவே சூப்பராகவும் சுவையாகவும் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இதே அளவுகளோட தான் செய்வீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.